வணக்கம் மக்களே. ஸோ நம்ம இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ திருப்பதியில் இருக்கிற ஸ்ரீ வெங்கடேஸ்வரா சுவாமியை நம்ம பார்க்குறதுக்கு என்ன வழி? ஸோ ஸ்பெஷல் என்ட்ரி தரிசனம் வந்து மாதம் மாதம் டுவெண்ட்டி ஃபோர்த் அன்னைக்கு நம்மளுக்கு டிடிடி website இல் இருக்கும். ஸோ அது வந்து நம்ம குரோமில் போய்ட்டு டிடிடி டாட் சேவா ஆன்லைன் போட்டிங்கன்னா நம்ம இந்த மாதிரி பேஜ் ஓப்பன் ஆகும். ஸோ அந்த லாகின் பண்ணிவிட்டு நம்மளுடைய மொபைல் நம்பர் ரெஜிஸ்டர் பண்ணிங்க அப்படின்னா நம்மளுக்கு ஓடிபி அப்படின்றது நம்மளுக்கு ரிசீவ் ஆகும். அந்த ஓடிபி வச்சுட்டு உள்ளே போயிட்டோம் அப்படின்னா ஸ்பெஷல் என்ட்ரி தரிசனம் நம்ம கிளிக் பண்ணோம் அப்படின்னா கரெக்டாக பத்து மணிக்கு வந்து நம்மளுக்கு அந்த க்யூவில் போய் நம்ம லைனில் போய் வெயிட் பண்ண வைக்கும். அதுக்கப்புறமா தான் நம்ம சாமி பார்க்கறதுக்கான அந்த டிக்கெட்ஸ் வந்து நம்மளுக்கு அவைலபிளாக கிடைக்கும். நம்ம வந்து எத்தனை பேர் போகிறோம் அப்படின்றது ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு லிஸ்ட்டு போட்டு ஒரு பேப்பரில் நோட் பண்ணி வச்சுக்கணும். உங்கள் நேம், உங்கள் ஏஜ் அண்டு உங்கள் என்ன மேலா ஃபீமேலா, அப்புறம் அப்புறம் வந்து அவங்களுடைய ஆதார் கார்டு டீட்டெயில்ஸ். ஸோ இது வந்து நீங்கள் ஒரு லிஸ்ட்டில் ஒரு நோட்டில் வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ஈஸியாக இருக்கும். இப்போ நீங்கள் ஸ்பெஷல் என்ட்ரி தரிசனம் வந்து கிளிக் பண்ணிட்டேன். கிளிக் பண்ண உடனேயே வந்து பார்த்தீங்கன்னா டோட்டல் டிக்கெட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா four lakh thirty eight thousand. So time பார்த்தீங்கன்னா பத்து பதிமூணு. அப்போது பதிமூணு நிமிஷத்தில் two lakh thirty one thousand tickets வந்து புக் ஆயிடுச்சு. ஸோ ரிமைனிங் டிக்கெட்ஸ் தான் வந்து அவைலபிள்டாக இருக்குது. ஸோ இப்போ அந்த டிக்கெட்ஸ் வந்து எப்படி புக் பண்ணலாம் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நம்ம சாமி பார்க்கறதுக்கு நம்ம அந்த ஸ்பெஷல் என்ட்ரி தரிசனம் ஒன்று இருக்குது. அப்புறம் அந்த ஃப்ரீயாக நம்ம போய் பார்க்கலாம். அந்த ஃப்ரீயில் போய் நீ போகணும் அப்படின்னா ஃபிஃப்டீன் டு இது டுவெல் டு ஃபிஃப்டீன் ஹவர்ஸ் ஆகும். இல்லை அப்படின்னா நீங்கள் சர்வ தரிசனம் போகணும் அப்படின்னா கீழே டிக்கெட் வாங்கி நீங்கள் போய் பார்க்கலாம். நீங்கள் அந்த எனக்கு நெக்ஸ்ட்டு மந்த்து நான் போகணும், சாமியை பார்க்கணும், அதுக்கு வந்து எனக்கு என்ன வழி, நான் எனக்கு நான் டிக்கெட் புக் பண்ணல, நான் வந்து சாமியை சீக்கிரம் தரிசனம் பார்க்கணும் அப்படின்னா அதை எப்படி பார்க்கணும் அப்படின்ட்டு எனக்கு வீடியோ போடு இவனே அப்படின்னீங்கன்னா கமெண்ட்டில் வந்து ப்ளீஸ் அப்டேட் அப்படின்னு ஒரு கமெண்ட் மட்டும் போடுங்க. அடுத்த வீடியோ நான் உங்களுக்காக நான் மேக் பண்ணி நான் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இப்போது டைம் பார்த்தீங்கன்னா டென் ஃபோர்டீன். ஸோ தேர்ட்டி செகண்ட்ஸ்க்கு ஒன் மினிட்டுக்கு வந்து டிக்கெட்ஸ் வந்து வெரி ஃபாஸ்ட்டாக புக் ஆகிட்டுருக்கு. ஸோ இது மாதம் மாதம் டுவெண்ட்டி ஃபோர்த்து காலையில் பத்து மணிக்கு டிக்கெட் நம்மளுக்கு T T D dot online Seva dot இனில் வந்து நம்மளுக்கு டிக்கெட் அவைலபிளாக இருக்கும். ஸோ நம்ம வந்து டிக்கெட் புக் பண்ணிக்கலாம். டிக்கெட்டுடைய காஸ்ட் வந்து three hundred rupees. Three hundred rupees அப்படின்னு வெரி சீப்பு தான். ஆனால் நம்ம வந்து இப்போது நான் வந்து எந்த மந்தில் புக் பண்ணுறேன் பார்த்தீங்கன்னா ஜூலை மந்த்து. ஸோ ஜூலை மந்த்துக்கான இது வந்து பார்த்திங்கன்னா இது அக்டோபர் மந்த்துக்கான டிக்கெட்ஸ் வந்து நம்ம ஜூலையில் புக் பண்ண போகிறோம். ஓகேங்களா? இப்போது செகண்ட்ஸ் முடிய போது ஃபைவ் ஃபோர் சம்டைம்ஸ் சவுண்டு கூட வரும். ஸோ இந்த வாட்டி சவுண்டு வரல. ஓகே, இது வந்து ஆல்ரெடி நான் டீட்டெயில்ஸ் வச்சிட்டதுனால எனக்கு அகைன் காமிக்குது. இப்போ அந்த ரைட் ஹேண்ட் சைடில் நான் எடிட் கொடுத்ததுனால இப்போ பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதத்தில் எனக்கு அந்த க்ரீன் கலராக இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா டிக்கெட்ஸ் அவைலபிள், எல்லோ கலராக இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா டிக்கெட்ஸ் வந்து ஃபில்லிங் ஆகிட்டே இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்லாட்ஸ் எவ்வளோ எவ்வளோ ஸ்லாட்ஸ் இருக்குது, ஒரு நாளைக்கு எத்தனை தர்ஷனத்துக்கு நம்ம ஸ்லாட்ஸ் அவைலபிளாக இருக்குன்னு நம்ம இது காமிக்கிறதுக்கு. சேம் அதே மாதிரி நம்பர் ஆஃப் டிக்கெட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து எவ்வளோ புக் பண்ணிக்கலாம். லைக் வந்து ஒருத்தருக்கா, டூ ரெண்டு பேருக்கா, மூணு பேருக்கா, நாலு பேருக்கா, அஞ்சு பேருக்கா, சிக்ஸ் மேக்ஸிமம் வந்து சிக்ஸ் மெம்பர்ஸ் வரைக்கும். இப்போ வந்து நான் சாயங்காலம் ஸ்லாட்டில் வந்து புக் பண்ண போகிறேன். புக் பண் புக் பண்ண போகிறேன் மீன்ஸ் நான் எப்படி நம்ம ஃபில் பண்ணணும் அப்படின்னு காமிக்க போகிறேன். நேம், ஸோ ஃபஸ்ட்டு என்னுடைய நேம் நான் என்ட்ரு பண்ணிக்கிறேன். ஏஜ், அப்புறம் வந்து ஜெண்டர் மேல், அப்புறம் வந்து என்னுடைய Aadhaar card, so Aadhaar card number போட்டுட்டு கண்டினியூ கொடுத்துட்டேன் அப்படின்னா எனக்கு நெக்ஸ்ட்டு வந்து பே நோ ஆப்ஷன் இதில் காமிக்கும். எனக்கு எனக்கு அது பே ஆப்ஷனில் காமிக்கும். ஸோ பே ஆப்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் யூபிஐ பேமெண்ட் செலக்ட் பண்ணால் மட்டும்தான் பெஸ்ட்டு. நீங்கள் நெட் பேங்கிங் அண்டு கார்டு மூலிமா பேமெண்ட் பண்ணிங்கன்னா சம்டைம்ஸ் அந்த ஃபெயிலியருக்கு வர்றதுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஸோ நான் அப்படியே டிக்கெட்லேருந்து வெளில வந்துட்டேன். ஏன்னா நான் ஆல்ரெடி நான் செப்டம்பர் மந்த்துக்கு டிக்கெட்ஸ் புக் பண்ணுறேன், எதுக்கு நான் அக்டோபர் மந்த்து புக் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் வந்து அந்த புக்கிங் ஹிஸ்ட்ரியில் போய் நான் காமிக்க போகிறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா டைம் வந்து டென் சிக்ஸ்டீன் தான். டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா two lakh ninety thousand tickets வந்து சோல்ட் ஆயிடுச்சு. இப்போ நான் புக்கிங் ஹிஸ்ட்ரியில் போய் கிளிக் பண்ணுறேன். அகைன்னு கிளிக் பண்ணும்போது எனக்கு வந்து அகெயின் வந்து வெயிட்டிங்கில் காமிக்குது. இது வந்து எப்போவுமே காமிக்கும் அப்படின்னா காமிக்காது. எனக்கு வந்து இந்த சர்வர் வந்து இந்த டைம் வந்து டிக்கெட்ஸ் நிறைய புக் பண்ணிகிட்டு இருக்கறனால எனக்கு இந்த க்யூவில் காமிக்கும். ஆஃப்டர் நீங்கள் சம்டைம்ஸ் அப்புறம் நீங்கள் புக்கிங் ஹிஸ்ட்ரியில் போய் நீங்கள் போய் பார்த்துக்கலாம். ஸோ நான் செப்டம்பர் மந்தில் வந்து இது லாஸ்ட் ஜூன் மந்த்லேருந்து செப்டம்பர் மந்த் நான் டிக்கெட்ஸ் நான் புக் பண்ணிட்டேன் நாலு பேருக்கு எங்கள் ஃபேமிலிக்கு. ஸோ எனக்கே நான் அப்போ கொஞ்சம் பண்ணும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. நெக்ஸ்ட் டைம் நீங்கள் யாராச்சும் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய நோட்டில் வந்து நேம், ஏஜ், ஆதார் கார்டு, அவங்களுடைய ஜெண்டர் கரெக்டாக நீங்கள் எழுதி ஃபில் பண்ணி வச்சிட்டிங்கன்னா போதும், ஆட்டோமேட்டிக்காக நம்ம ஈஸியாக நம்மளாவே ஃபில் பண்ணிடலாம். இதுக்கு நீங்கள் நெட் சென்டர் போய் நீங்கள் புக் பண்ணணும் அப்படின்ற தேவையே கிடையாது. நம்மக்கிட்ட மொபைல் இருக்குது அப்படின்னா குரோமில் போயிட்டு T T D dot online seva dot in போட்டு நீங்கள் நம்ம லாகின் பண்ணாவே போதும், ஈஸியாக நம்ம புக் பண்ணிவிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். ஸோ இப்போ நான் வந்து போன மாதத்தில் நான் டிக்கெட் புக் பண்ணதோடைய ரிசிப்ட் எப்படி இருக்கும் அப்படின்னா நான் உங்களுக்கு நான் காமிக்க போகிறேன். ஓகேங்களா?
இப்போது வந்து சவுண்ட் அடிச்சிட்ருக்கோம். லைக் இது வந்து பார்த்திங்கன்னா வியூ ரிசிப்ட். அகைன் நான் க்ரோம் கொடுக்குறேன். க்ரோம் கொடுத்தேன் அப்படின்னா நம்மளுக்கு டிக்கெட்ஸ் வந்து இதுதான். நான் நைட்டு நைன் ஓ கிளாக்கு நான் தர்ஷனத்தை புக் பண்ணியிருக்கேன் செப்டம்பர் மாதத்தில். எனக்கு இதுதான் அதோடைய ஸ்லாட்ஸுடைய அவைலபிள்.
ஸோ இப்போ நீங்கள் வீடியோ பார்த்ததில் உங்களுக்கு டிக்கெட்ஸ் எப்படி புக் பண்ணணும், ஒரு பேசிக் ஏதாச்சும் ஒரு ஒரு உங்களுக்கு ஒரு தாட்டாச்சும் கிடச்சிருக்கும்.
சம்டைம்ஸ் ஃபெயில்டு ஆயிடுச்சுன்னா பெண்டிங் இருக்குன்னா நமக்கு இந்த மாதிரி காமிக்கும் நம்மளுக்கு இது.
ஸோ நெக்ஸ்ட் டைம் நீங்கள் ட்ரை பண்ணும்போது உங்களுக்கு ஈஸியாக வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் டிக்கெட் புக் பண்ணிடலாம். மேலும் இதே மாதிரி வந்து நான் திருப்பதியில் வந்து ஸ்பெஷல் என்ட்ரி தரிசனம், அப்புறம் வந்து ஃப்ரீ தரிசனம் வந்து அப்புறம் வந்து அந்த சர்வ தரிசனம் அண்ட் அந்த தி தி திவ்ய தரிசனம், பக்கத்தில் இருக்கிற கோவில்ஸு, இதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கமெண்ட்ஸில் வந்து ப்ளீஸ் அப்டேட் அப்படின்னு சொல்லிட்டு என்னை கமெண்ட் பண்ணிங்க அப்படின்னா அதுக்கான வீடியோ வந்து நான் உங்களுக்கு கண்டிப்பாக நான் மேக் பண்ணிவிட்டு உங்களுக்கு அந்த வீடியோ வந்து நீங்கள் அதை பார்த்து நீங்கள் தெ தெ தெரிஞ்சுக்கிற மாதிரி நான் உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுவேன். ஸோ செப்டம்பர் நைன்த் நான் ஃபேமிலியோட ட்ரிப் போகும்போது அங்கே வந்து என்னென்ன பிளேஸ் நான் கவர் பண்ணுறனோ அது வந்து ஒரு வீடியோவாக வந்து நான் உங்களுக்கு அந்த மாதத்தில் வந்து நான் பதிவு பண்ணுறேன். Thank you for வாட்சிங். Have a nice day for all. Bye bye.